அதே போன்று உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இங்கே இருக்கின்ற ஒரு சில மேலும் ஒரு சில அரசியல்வாதிகள் இப்பொழுது அவர்களுக்கு எல்லோருக்குமே தெரிகின்ற ஒரே ஒரு கண்ணில் உறுத்துகின்ற ஒரு விடயம் தான் தேசிய மக்கள் சக்தி. அந்த தேசிய மக்கள் சக்தியில குறிப்பாக யாழ் மாநகர சபையினுடைய எங்களுடைய முதன்மை வேட்பாளர் தோழர் கபிலன். கபிலன்கிறது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். கபிலன் எடுத்துக்கொண்டால் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் விரிவுரையாளர், 2,30,000 ரூபாவுக்கு அதிகமான சம்பளத்தை பெற்றார். அதெல்லாத்தை துறந்துவிட்டு தொழிலையும் ராஜினாமா செய்துவிட்டு இன்றைக்கு இந்த யாழ் நகர சபையை பொறுப்பேற்பதற்கு ரெடி ஆகி கொண்டிருக்கிறார். அதனால வேண்டி காலையிலிருந்து மாலை வரைக்கும் பார்க்கின்ற பொழுது அவருக்கு எதிராக, அவருடைய மனைவிக்கு எதிராக, குடும்பத்துக்கு எதிராக அவதூறுகள் அள்ளி வீசப்படுகின்றது இந்த சமூக வலைத்தளம். இந்த சமூக வலைத்தளங்களில் இருக்கின்ற அன்பர்களிடம் நான் கேட்பது ஒரே ஒரு வார்த்தை தான். உங்களுக்கெல்லாம் ஒரு மனசாட்சி ஒன்று இருக்குமாக இருந்தால், நீங்க எல்லாருமே சகோதர சகோதரிகளோடு பிறந்திருப்பீர்களாக இருந்தால் இவ்வாறான வேலையை நிறுத்தி விடுங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொள்றோம். அது மாத்திரமல்ல, என்னை பார்த்து சொன்னாங்க, சந்திரசேகரன்கிறது ரவுடி. நான் ரவுடிக்கு ஓகே, ரவுடின்னு சொன்னா எனக்கு ரொம்ப நல்ல சந்தோஷம். மக்களுடைய செயல்பாடுகளுக்காக செயற்படுகின்ற போது, நியாயமான வேலைகளை முன்னெடுக்கின்ற போது, மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற போது, மக்களுக்காக எங்களை அர்ப்பணிக்கின்ற போது, மக்களுடைய அபிவிருத்தி வேலைகளை முன்னெடுக்கின்ற போது, அதை பார்த்து யாராவது ரவுடித்தனம் என்றால் அந்த ரவுடித்தனத்தை நான் ஆற தழுவிக்கொள்வதற்கு தயார் என்று கூறுகிறேன். பிரபலியமான அரசியல்வாதிகள் வேற வேலை கிடையாது நினைக்கிறேன். கடந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்காவுக்கு பின்னால ஃபைல்களை தூக்கி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மண்ணும் விளங்காதவர்கள் கடந்த காலங்களில் இன்றைக்கு எல்லாருமே புலி இயக்கத்தை வியாபாரம் செய்கின்றார். எல்லாருமே கடந்த காலங்களில் புலி இயக்கத்தை காட்டி கொடுத்தவர்கள், மண்டையன் குழு, அந்த குழு, இந்த குழு என்ற போர்வையில் இருந்தவர்கள், வீடு வீடாக தேடி கொன்றவர்கள், புலிகள் இயக்கம் தடை செய்யப்படுகின்ற பொழுது அந்த தடை செய்யப்பட்டதை நாங்கள் வரவேற்கின்றோம் என்று வாழ்த்தி பாடியவர்கள் இன்றைக்கு தாங்கள் தான் புலிகளுடைய இயக்கத்தினுடைய அர்ப்பணிப்பு மிக்க தலைவர்கள் என்று கூறுகின்றார்.
புலிகள் அமைப்பு இருந்திருந்தால் தெரியும், இவர்கள் எல்லாமே TAMIL துரோகிகள் என்று கடந்த காலத்தில் முத்திரை குத்தப்பட்ட நபர்கள். நான் சொல்ல வந்தது என்ன வந்தால் வேறு எதுவுமில்லை, ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் தாங்களுக்கு அரசியல் கொள்கை கிடையாது. குறைந்தது தேர்தலில் ஒரு விண்ணப்ப படிவத்தை கூட சரிவர நிரப்பிக் கொள்ள முடியாதவர்கள். எல்லா பட்டியலும் ரிஜெக்ட் ஆகியிருந்தது. ஏதோ நீதிமன்றத்தினுடைய புண்ணியத்தின் காரணமாக இன்றைக்கு இந்த அரசியலுக்கு வந்திருக்கின்றார், மறுபடியும் வந்திருக்கின்றார். முதல்ல நீங்க அரசியலை படித்துக் கொள்ளுங்க. தமிழர்களுடைய ஒற்றுமை பற்றி பேசுகிறார். தமிழா தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்கா என்பவர் சிங்களவர், அவருக்கு வாக்களிக்க வேண்டாம், நம்மெல்லாம் ஒன்றாக இருக்கணும் சொன்னாங்க. ஆனா கட்சிகள், TAMIL கட்சிகளை பார்த்தா தனித்தனியாக பிரிஞ்சு சின்ன பின்னமாக நாசமாக்கப்பட்டிருக்கிறார். அவர்களுக்குள்ள ஒற்றுமை கிடையாது, அவர்களுக்குள்ள ஒருங்கிணைப்பு கிடையாது, அபகர் கிடையாது. அவர்கள் TAMIL மக்களை பார்த்துக் கொள்ளுகின்றார்கள். நீங்க எல்லாம் ஒன்று நாங்க சொல்லுகின்றோம், TAMIL மக்களை ஒன்று சேர்க்க வேண்டிய பொறுப்பு கடப்பாடு தேசிய மக்கள் சக்திக்கு உரியது. கடந்த பொது தேர்தலிலும் ஜனாதிபதி தேர்தலிலும் TAMIL மக்களை ஒன்று சேர்த்திருக்கின்றோம். TAMIL மக்கள் மாத்திரமல்ல, இலங்கையில் வாழுகின்ற முழு நாட்டு மக்களையும் ஓர் அடியில் ஒரே அடியில் திரட்டிய கட்சி என்றால் வேறு எதுவுமல்ல, அது அனுரவுடைய தேசிய மக்கள் சக்தியாகும். அந்த தேசிய மக்கள் சக்தி இன்னைக்கு ஆட்சி செய்து மக்களுக்கு நல்ல வேலைகளை முன்னெடுத்துக் கொண்டு செல்லுகின்ற பொழுது இவர்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய கால்களில் கைகளில் நிற்கலாம் என்று நினைக்கின்றார்கள். முடியாது. இன்றைக்கு புதிய யுகம் ஒன்று தோற்றம் பெற்றிருக்கின்றது. புதிதாக மக்கள் சிந்திக்க தலைப்பட்டிருக்கின்றார்கள். அந்த சிந்தனையின் அடிப்படையில் நான் நம்புகின்றேன், எதிர்வரும் 6ஆம் திகதி உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களுடைய சக அனைத்து தோழர்களும் இன்றைக்கு தயாராகி வருகின்றார்கள். அனைவரும் வீடு வீடாக செல்லுகின்ற வேலைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். அதனால் நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமல்ல, நீங்களும் மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். 76 வருடங்களாக இவர்கள் எங்களை தமிழன் என்று, சிங்களவன் என்று, முஸ்லிம் என்று பிரித்து துண்டாடி எங்களை நாசமாக்கி எங்களுடைய இரத்தத்தை சூடேற்றி அதில் குளிர் காய்கின்ற வேலைகளையே இவர்கள் செய்திருக்கின்றார். இனிமேலும் வேண்டாம் இனவாதம், மதவாதம் வேண்டாம். நாம் ஒரு தாய் மக்களாக அணிதிரண்டிருக்கின்ற காலம் இது. அந்த காலத்தில் எதிர்வரும் 6ஆம் திகதி உங்களுடைய பொன்னான வாக்குகளை, பெருமதியான வாக்குகளை திசை காட்டிக்கு அளித்து முழு யாழ் மாவட்டத்தையே எங்களிடம் பெற்றுத் தருமாறு மிக அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.